அனைவருக்கும் வணக்கம். TNPSC RELAX TIMES YouTube சேனலில் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது வந்து பல்நோக்கு திட்டங்கள். இந்த டாபிக் வந்து டிஎன்பிஎஸ்சியில் அடிக்கடி கேட்பாங்க. அதாவது குரூப் ஒன்னாக இருக்கட்டும், குரூப் டூவாக இருக்கட்டும், குரூப் ஃபோர்க்கா ஃபோராக இருக்கட்டும், எல்லா எக்ஸாம்லையுமே நம்ம அந்த கொஸ்டின்ஸும் அடிக்கடி கேட்பாங்க. சரிங்களா? இதில் ஃபஸ்ட்டு வந்து நம்ம பார்க்க போகிறது வந்து தாமோதார் பள்ளத்தாக்கு திட்டம். தாமோதார் பள்ளத்தாக்கு திட்டம் எந்த ஆறு அப்படின்னா தாமோதார் ஆறு. சரிங்களா? இதனால் பயன்படுறது எந்த அப்படின்னா மேற்கு வங்காளமும் ஜார்க்கண்டும் இதனால் பயன்படுறது. இந்த பல்நோக்கு திட்டம் தாமோதார் பல்நோக்கு திட்டம்னால பயன்படுறது யார் அப்படின்னா மேற்கு வங்காளமும் ஜார்க்கண்ட் மாநிலமும். சரிங்களா? அடுத்து வந்து பக்ராநங்கல் திட்டம். சரிங்களா? இது வந்து என்னன்னா உலகின் பெரிய புவியீர்ப்பு அணை. இந்த பக்ராநங்கல் திட்டங்கிறது பக்ராநங்கல் அணை. சரிங்களா? அது வந்து என்னன்னா உலகிலே பெரிய புவியீர்ப்பு அணை மற்றும் உலகின் பெரிய அணை. சில உலகின் பெரிய அணை அப்படின்னு கேட்டாங்கன்னா அது பக்ராநங்கல் திட்டங்க தான் பெரிய அணை, பக்ராநங்கல் அணை. சரிங்களா? இது எந்த நதினா சட்லஸ் நதியில கட்டப்பட்டிருக்குது. இது முக்கியமானது. எந்த நதின்னு கேட்பாங்க. சரிங்களா? எந்தெந்த மாநிலங்கள் பயனடையுது அப்படின்னா பஞ்சாப், ஹரியானா, ராஜஸ்தான். இந்த மூணு மாநிலமும் இந்த பக்ராநங்கல் திட்டங்களை பயன்பெறுது. அடுத்து வந்து ஹிராகுட் திட்டம். அதாவது ஹிராகுட் அணைன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த அணை உலகின் மிக நீளமான அணை. இது வந்து நீளமான அணை, இது எனது பெரிய அணை. வித்தியாசம் தெரிஞ்சுக்கணும், அடிக்கடி கேட்பாங்க, குழப்பிடக்கூடாது. பக்ரானங்கள்னா பெருசு, பா பார் இல்லையா, இது பா, இதுவும் பெரிய பெரிய அணை. சரிங்களா? இது வந்து நீளமான அணை. ஹிராகுட்ன்றது நீளமான அணை, ஞாபகம் வச்சுக்கணும். சரிங்களா? இது எந்த ஆறுனா மகாநதி. மகாநதி ஆறுல இந்த நதி இந்த திட்டம் வந்து செயல்படுத்தப்பட்டிருக்கு. பயன்படுறது வந்து ஒடிசா. சரிங்களா? அடுத்து வந்து கோசி, கோசி திட்டம் கோசி நதியில் இருக்குது. சரிங்களா? இதனால பயன்படுறது வந்து பீகார். நம்ம இதில் வந்து பீகாரும், சரிங்களா, அண்டை மாநிலத்தில் வந்து அண்டை நாட்டில் வந்து நேபாளம். சரிங்களா? பீகார் வந்து முக்கியமானது. பீகார் துயரம் என்று அழைக்கப்பட்டது இந்த கோசி. இப்போ அந்த கோசி திட்டத்தின் மூலம் பீகாரினது வரமும் மாறிடுச்சு. சரிங்களா? அடுத்து துங்கபத்ரா திட்டம். துங்கபத்ரா ஆற்றங்கரையில் இது வந்து இங்கே ஆந்திர பிரதேசமும் கர்நாடகா ரெண்டு மாநிலத்தில் இது பயன்படுது. அடுத்து வந்து தெகிரி அணை. தெகிரி அணை வந்து பாகிரதி நதியில், பாகிரதி நதி உத்தரகண்ட். இதுவும் அடிக்கடி கேட்பாங்க தெகிரி அணை. சரிங்களா? அடுத்து வந்து சம்பல் பல்நோக்கு திட்டம். சம்பல் பல்நோக்கு திட்டம் வந்து ஆறு வந்து சம்பல் ஆறு. சரிங்களா? பயன்படுற மாநிலம் வந்து ராஜஸ்தான் மற்றும் மத்திய பிரதேசம். ராஜஸ்தான் மற்றும் மத்திய பிரதேசம். அடுத்து வந்து நாகார்ஜுன சாகர் திட்டம். நாகார்ஜுன சாகர் ப்ராஜெக்ட் சொல்லுவோம் திட்டம் கிருஷ்ணா நதி மேலே கட்டப்பட்டிருக்கு. ஆந்திர பிரதேசம் இதனால பயன்பெறுது. அடுத்து வந்து சர்தார் சரோவர் திட்டம். சர்தார் சரோவர் திட்டம் நர்மதை ஆற்றங்கரையில் நர்மதையில் வந்து குறுக்கே கட்டப்பட்டிருக்கு. இது வந்து என்ன மத்திய பிரதேசம், மகாராஷ்டிரா, ராஜஸ்தான்.
மத்திய பிரதேசம், மகாராஷ்டிரா, ராஜஸ்தான். அடுத்து வந்து இந்திரா காந்தி கால்வாய் திட்டம். இந்திரா காந்தி கால்வாய் திட்டம் வந்து சட்லஸ் நதி கட்டப்பட்டிருக்கு. எங்கன்னா ராஜஸ்தான், பஞ்சாப் அண்டு ஹரியானா. சரிங்களா? ஏற்கனவே பார்த்தோம்ல அந்த போட்டுருக்க சட்லஸ் நதினாவே அது பஞ்சாப், ஹரியானா, ராஜஸ்தான். இதுவும் வந்து இந்திரா காந்தி வந்து சட்லஸ் தான். இதுவும் அந்த மூணு மாநிலங்கள் தான். அடுத்து வந்து மேட்டூர் அணை, காவேரி, தமிழ்நாடு. தமிழ்நாட்டில் இந்த மேட்டூர் டேம்னால தமிழ்நாடு பயன்பெறுது. இதெல்லாம் வந்து முக்கியமான பல்நோக்கு திட்டங்கள். இது வந்து அடிக்கடி எக்ஸாமில் கேட்கக்கூடிய கொஸ்டின்ஸு. அடுத்தது வேளாண்மையின் பல்வேறு பெயர்கள். இதுவும் அடிக்கடி எக்ஸாமில் கேட்பாங்க. வேளாண்மை பெயர் வந்து ஒவ்வொரு மாநிலத்திலும் எப்படி அழைக்கிறாங்க, விவசாயத்துக்கு பேரை வந்து எப்படி அழைக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஜூம் அப்படின்றது வந்து அஸ்ஸாம், ஜூம்ன்றது அஸ்ஸாமில் உள்ளது. பொன்னம் கேரளா. சரிங்களா? பொடுங்கிறது வந்து ஆந்திர பிரதேசம் மற்றும் ஒடிசா. அடுத்து வந்து பீவார், மாசன், பெண்டா, பீரா, இது எல்லாமே என்னோட பெயர்கள். மத்திய பிரதேசத்தில் நடைபெற விவசாயத்துடைய பெயர்கள், வேளாண்மையினுடைய பெயர்கள் இது. இதுவும் வந்து நமக்கு டிஎன்பிஎஸ்சியில் இது குரூப் டூவில் கேட்டிருக்காங்க. பொறுத்துகளில் இது இந்த கொஸ்டின்ஸ் கேட்டிருக்காங்க. சரிங்களா? இது முக்கியமான டாபிக், பொறுத்துகளை கேட்பாங்க அடிக்கடி. ஜூமோடைய வந்து வேளாண்மை வந்து எங்கே அது அழைக்கப்படுது, இல்லை அசாமில் விவசாயத்துடைய பெயர் என்ன அப்படின்னு கொஸ்டின்ஸ் கேட்பாங்க. இது வந்து அடிக்கடி கேட்பாங்க, இது கொஞ்சம் ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தது ஆந்திர பிரதேச தலைநகரம் அமராவதி நகர். ஆந்திர பிரதேசத்தின் மறுசீரமைப்பு சட்டத்தின்படி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலின் படி ஹைதராபாத் நகரம் வந்து ஆந்திராவுக்கும் தெலுங்கானாவுக்கும் ரெண்டு மாநில தலைநகராக இருக்கும். இது சும்மா ஒரு இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்குங்க, ஜாக்கிரபி பார்க்கறதுனால இது தெரிஞ்சுக்கிறோம். ஆந்திராவின் தலைநகர் வந்து அமராவதி நகர். சரிங்களா? அடுத்தது இந்தியாவின் வேளாண் பருவ காலங்கள், இதுவும் கேட்பாங்க. சின்ன பருவ காலங்கள் மொத்தம் மூணு இருக்கு, மூணு பருவ காலங்கள். சரிங்களா? மூணு பருவ காலங்கள் என்னது? காரி, ராஃபி, சையத். மொத்தம் மூணு பருவ காலங்கள் இருக்கும். சரிங்களா? காரிஃப்ன்றது வந்து ஜூன்ல இருந்து செப்டம்பர் வரைக்கும் உள்ளது, ஜூன்ல இருந்து செப்டம்பர் வரைக்கும் உள்ளது. ராஃபிங்கிறது அக்டோபர் அக்டோபர் வந்து மார்ச் வரைக்கும் உள்ளது அது ராஃபி. சையத்துன்றது ஏப்ரல், மே, ஜூன் இந்த மூணு மாசத்துக்கு. சரிங்களா? இது இந்த வருஷம் கேட்பாங்க. வேளாண் பருவ காலங்களை கொடுத்து காரிஃப்னா எந்தெந்த மாதங்கள், ராஃபினா எந்த மாதம், சையத்னா எந்த மாதம் அப்படின்னு நமக்கு கொஸ்டின்ஸ் நாங்கள் அடிக்கடி கேட்பாங்க. இந்த டாப்பிக்கை பொறுத்தளவுல இதுதான் ரொம்ப முக்கியமான டாபிக்ஸு. காரிஃபு, ராஃபி, சையத் எந்தெந்த வருடங்கள்னு கேட்பாங்க, எந்த சாரி எந்த மாதங்கள் நமக்கு அடிக்கடி கேட்பாங்க. சரிங்களா? இந்த விவசாயத்தில் முக்கிய பயிர்கள் கூட அந்த அளவுக்கு கேட்க மாட்டாங்க, இருந்தாலும் நம்ம தெரிஞ்சுக்குங்க. வட மாநிலங்கள் என்னென்ன பயிரிடுறாங்க அப்படின்னா நெல், பருத்தி, மக்காச்சோளம், சோளம், கம்பு, உளுந்து, இதெல்லாம் வட மாநிலத்தில் பண்ணுறது. இங்கே வந்து தென் மாநிலத்துல வந்து நெல், கேழ்வரகு, மக்காச்சோளம், கம்பு, நிலக்கடலை, இந்த மூணு இங்கே பண்ணுவாங்க. அடுத்து வந்து ராஃபி வந்து ராஃபி காலத்தை வந்து கோதுமை, பருப்பு, ஆளி விதைகள், கடுகு இது ப இது பயிரிடப்படுது. தென் மாநிலங்கள் வந்து நெல், மக்காச்சோளம், கேழ்வரகு, நிலக்கடலை, கம்பு.
அதே மாதிரி வட மாநிலங்கள் சையத்து காலத்தில் வந்து காய்கறிகள், பழங்கள், தீவன பயிர்கள். அதே மாதிரி தென் மாநிலங்கள் வந்து நெல், காய்கறிகள், தீவன பயிர்கள். இது எல்லாமே என்னது இந்த பருவ காலங்களில் பயிரிடப்படுது. இந்த இந்திய வேளாண் பருவ காலங்களில் இந்த மூணு பருவ காலங்களும் எந்த மாதங்கள் தான் நமக்கு அடிக்கடி கொஸ்டின்ஸ் கேட்டிருக்காங்க. சரிங்களா? அடுத்தது ஆரவல்லி மலைத்தொடர் உலகிலேயே மிக பழமையான மலைத்தொடர். இதுவும் அடிக்கடி எக்ஸாம்பிள் கேட்பாங்க. சரிங்களா? ஆரவல்லி மலைத்தொடர் வந்து உலகிலேயே மிக பழமையான மலைத்தொடர். இதுவும் அடிக்கடி எக்ஸாம்பிள் கேட்பாங்க. அடுத்து வந்து புலிகள் பாதுகாப்பு திட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு தொடங்கப்பட்டது. சரிங்களா? புலிகள் பாதுகாப்பு திட்டம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணுல தொடங்கப்பட்டது. புலிகள் பாதுகாக்கவும் அதை எண்ணிக்கை அதிகரிக்கும் நோக்கத்தோடு புலிகள் பாதுகாப்பகம் தொடங்கப்பட்டுச்சு. தமிழ்நாட்டில் ஏற்கனவே பார்த்துருக்கோம், அஞ்சு புலிகள் பாதுகாப்பு சரணாலயங்கள் இருக்குது. சரிங்களா? அஞ்சு புலிகள் சரணாலயங்கள் தமிழ்நாட்டில் இருக்குது. அதையும் இதில் நம்ம படிச்சுக்கணும். இந்தியாவில் எங்கெங்கே இருக்குது, எத்தனை புலிகள் இருக்குது, அதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கணும். ரீசெண்டாக சர்வே எடுத்திருக்காங்க. சரி, அதுபடி பார்த்தோம்னா மத்திய பிரதேசத்தில் அதிகமான புலிகள் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? இது கூட நம்ம அடிக்கடி எக்ஸாம்பிள் கேட்பாங்க. இதையும் நல்லா தெளிவாக பார்த்துக்குங்க. அடுத்தது வேளாண் புரட்சிகள். சரிங்களா? புரட்சிகள் வந்து நமக்கு கேட்பாங்க. மஞ்சள் புரட்சி அப்படின்றத எதோட அப்படின்னா எண்ணெய் வித்துக்கள், குறிப்பாக கடுகு மற்றும் சூரியகாந்தி எண்ணெய். இது சொல்ல மஞ்சள் புரட்சிங்கிறதுனா எண்ணெய் வித்துக்கள். நீல புரட்சி அப்படின்னா என்னது? மீன்கள், நீலம். சரிங்களா? நீல புரட்சின்றது மீன்கள். வானம் நமக்கு நீளமாக தெரியும் இல்லையா, அதுதான் அது மீன்கள் உற்பத்தி பொழுது. அடுத்து வந்து பழுப்பு புரட்சி. பழுப்பு புரட்சின்றது தோல், கோகோ, மரபுசாரா உற்பத்தி. இது எல்லாமே என்னது? பழுப்பு பழுப்பு புரட்சிங்கிறது மரபுசாரா உற்பத்தி வந்து தோல். இதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து தங்க நூலிலை புரட்சி, சணல். தங்க நூலிலை புரட்சி வந்து சணல் வந்து வெஸ்ட் பெங்காலா அதிகமாக சேல்ஸ் பண்ணுறான். சரிங்களா? அடுத்து வந்து பொன் புரட்சி. பொன் புரட்சின்றது பழங்கள், கோல்டு ரெவல்யூஷன் சொல்லுவோம் இல்லையா, பழங்கள், தேன் மற்றும் தோட்டக்கலை பயிர்கள். இது சம்பந்தமாக வந்து அதிகமான உற்பத்தி பண்ணுறது இந்த பொன் புரட்சி, கோல்டு ரெவல்யூஷன் சொல்றது. அடுத்து வந்து சாம்பல் புரட்சின்றது உரங்கள். உரங்கள் வந்து அதிகமாக உற்பத்தி செய்யறதுக்கு சாம்பல் புரட்சி. அடுத்து இளம் சிவப்பு புரட்சிங்கிறது வெங்காயம், மருந்து பொருட்கள், இறால் உற்பத்தி. இதெல்லாமே இது இளஞ்சிவப்பு புரட்சி, வெங்காயம், மருந்து பொருட்கள், இறால் உற்பத்தி. சரி, அடுத்து பசுமை புரட்சி. பசுமை புரட்சி வந்து உணவு தானியங்கள், நமக்கு தெரியும். பசுமை புரட்சின்றது உணவு உற்பத்தி. சரிங்களா? அடுத்து வெள்ளி புரட்சிங்கிறது முட்டை மற்றும் கோழிகள். வெள்ளி புரட்சின்றது முட்டை, சரி, கோழிகள். அடுத்து வெள்ளி இலை புரட்சி. வெள்ளி புரட்சினா முட்டை, கோழி. வெள்ளி இலை, இலைனா அது பருத்தி, பருத்தி. சரிங்களா? சிவப்பு புரட்சிங்கிறது இறைச்சி உற்பத்தி, தக்காளி உற்பத்தி. இறைச்சி, சிவப்பு புரட்சிங்கிறது இறைச்சி, மாமிசமும் தக்காளி உற்பத்தி. சரிங்களா? அடுத்து வந்து வட்டப்புரட்சி. வட்டப்புரட்சின்றது உருளைக்கிழங்கு. வட்டப்புரட்சின்றது உருளைக்கிழங்கு. வெண்மை புரட்சின்றது பால் உற்பத்தி. சரிங்களா? வெண்மை புரட்சின்றது பால் உற்பத்தி. சரிங்களா? அடுத்தது இமயமலை பல சிகரங்களை இருப்பிடமாக உள்ளது. உலகில் உள்ள ஏனைய மலைத்தொடர்களை காட்டிலும் அதிகமான மலை சிகரங்களுக்கு இருக்குது இந்த இமயமலை தான் இருக்கு. உலகில் உள்ள பதினாலு உயரமான சிகரங்களில் ஒன்பது சிகரங்களை தன்னகத்தை கொண்டுள்ளது. உலகில் உள்ள பதினாலு உயரமான சிகரங்கள்ல ஒன்பது சிகரங்கள் எங்க இருக்குது? இந்த இமயமலை தான் இருக்குது. சரிங்களா? அடுத்தது இந்த கணவா முக்கியம், அடிக்கடி கொஸ்டின் கேட்பாங்க. காரகோரம் கணவான்றது ஜம்மு காஷ்மீர்ல இருக்குது. அப்புறம் வந்து ஜெஜிலியா சிப்கிலா கணவா வந்து எங்க இருக்குன்னா இமாச்சல பிரதேசம் இருக்குது. சரிங்களா? பொம்டிலா கணவாய் வந்து அருணாச்சல பிரதேசம் இருக்குது. அடுத்து நாதுலா மற்றும் செலிப்லா அப்படின்ற சிக்கிம் இருக்குது. இதெல்லாம் அடிக்கடி எக்ஸாம்பிள் கேட்பாங்க, பொறுத்தவரை கேட்பாங்க. காரகோரம் எங்க இருக்குது, செலிலா எங்க இருக்குது, சிப்கிலா எங்க இருக்குன்னு நமக்கு அடிக்கடி கேட்பாங்க. சரிங்களா? அடுத்து பாகிஸ்தானையும் ஆப்கானிஸ்தானையும் இணைக்கும் கைபர் கணவாய் மற்றும் பாகிஸ்தான் உள்ள போலன் கணவாய் இந்திய துணைக்கண்டத்தின் முக்கிய கணவாய்களாகும். கணவாய் அப்படின்னா ரெண்டு கணவாய்கள் இருக்குது. சரிங்களா? அது வந்து பாகிஸ்தான் ஆப்கானிஸ்தான் ஒட்டி உள்ள கைபர் கணவாய், அடுத்து பாகிஸ்தான் உள்ள போலன் கணவாய். இதெல்லாம் நமக்கு அடிக்கடி எக்ஸாம் கேட்கறது கிடையாது. இந்த கைபர் கணவாய் நமக்கு எக்ஸாம் கேட்பாங்க. இதை கொஞ்சம் அடிக்கடி ஞாபகம் வச்சுக்கோங்க. சரிங்களா? அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதில் பால் பண்ணை கால்நடைகள் என்ற தலைப்பின் கீழ் இந்தியாவில் முதல் கால்நடை கணக்கெடுப்பு எடுக்கப்பட்டது. இந்தியாவின் முதல் கால்நடை கணக்கெடுப்பு எந்த வருஷம்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதுல. சரிங்களா? அடுத்து தமிழ்நாட்டில் கால்நடை கணக்கெடுப்பு எவ்வாறு மேற்கொள்ளப்படுகிறது? தமிழ்நாடு அரசு மாநில அளவிலான கால்நடை கணக்கெடுப்பு வளர்ப்புத்துறை, கால்நடை கணக்கெடுப்பை கால்நடை வளர்ப்புத்துறை தான் பண்றாங்க. மாவட்ட அளவிலான கணக்கெடுப்பு வந்து மண்டல இணை இயக்குனர் மூலமும் மேற்கொள்ளப்படுகிறது. இக்கணக்கெடுப்பு மத்திய அரசின் வேளாண் மற்றும் விவசாயிகள் நலத்துறை அமைச்சகம், கால்நடை வளர்ப்பு, பால் பண்ணை, மீன்வளத்துறை போன்ற வழிகாட்டுதலின்படி மேற்கொள்ளப்படுகிறது. இது தெரிஞ்சுக்குங்க. சரிங்களா? கால்நடை கணக்கெடுப்பு யார் நட பண்றாங்கன்னா கால்நடை வளர்ப்புத்துறை அவங்க தான் என்ன பண்றாங்க, இந்த கணக்கெடுப்பை மேற்கொள்றாங்க. மாவட்ட அளவில் வந்து மண்டல இணை இயக்குனர் கால்நடைத்துறை அவங்க தான் அந்த கணக்கெடுப்பு பண்றாங்க. சரிங்களா? நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூடயும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வீடியோல உங்க எல்லாரையும் சந்திக்கிறோம். இது உங்கள் TNPSC relax time. நன்றி, வணக்கம்.